ஐயா கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க.
ராஜேந்திரன் சார்.
ஊருங்க?
தும்பலப்பட்டிங்க.
உங்கள் பேர் என்னங்க?
ராஜேந்திரன்.
தும்பலப்பட்டி. எந்த தும்பலப்பட்டிங்க?
மேற்கு இது உடுமலைக்கு தெற்கு தும்பலப்பட்டி.
சரி, என்ன தொந்தரவுக்காக ஸ்ரீ வேலப்ப நாயக்கரோட வைத்திய சமாதிக்கு வந்திருக்கீங்க?
கால் பிரச்சனை சாமி.
எந்த காலுங்க?
இந்த இடது கால்.
இடது கால் எந்த இடத்துலங்க?
இடது கால் பிரச்சனை. அதே மாதிரி வலது காலில் அதே மாதிரி.
சரிங்க. இது எப்படி ஆச்சுங்க?
இது சாமி திடீர்னு இருந்து இந்த மாதிரி ஆச்சுங்க.
சரிங்க.
காட்டுக்குள்ளே தண்ணி கட்டிட்டு இருந்தேன்.
சரிங்க.
தண்ணி கட்டிட்டு வந்து மரம் ஒன்று இருக்குங்க, இந்த மாதிரி மரம்.
சரி.
வந்து கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துருப்பேன்.
என்ன மரங்க அது?
அது வந்து உங்களுக்கு வேங்கை மரம்.
சரிங்க.
அப்புறம் உங்களுக்கு என்னாச்சுங்க, அப்புறம் உங்களுக்கு சும்மா இத்தினோடு புண்ணு மாதிரி தெரிஞ்சுங்க.
சரிங்க.
சரின்னு நான் அசால்ட் 2 நாள் விட்டுட்டுங்க.
சரிங்க.
அப்புறம் பக்கத்தில் கொஞ்சம் இருந்தால் இந்த கொழுந்து இருக்குல்லங்க, தேக்கங்கொழுந்து சாமி.
சரிங்க.
அதையும் கொஞ்சம் தேய்ச்சி போட்டால் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
சரிங்க.
பக்கத்துலலாம் அதே மாதிரி ஒரு 2 நாள் பண்ணி பார்த்தேன்.
சரிங்க.
அப்புறம் திடீர்னு உங்களுக்கு புண்ணு அதிகமாகிடுச்சுங்க.
சரிங்க.
அப்புறம் எங்கள் ஊருக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து வருவாங்க. எப்படி டெய்லி 2 பேர் 3 பேர் வருவாங்க பழத்தை வளர்த்தனால.
சரிங்க.
அதில் ஒருத்தர் வந்துட்டு இந்த மாதிரி சாமிக்கிட்ட போங்க, நீங்கள் அங்கே போனால் தான் ரெடி பண்ண முடியும்.
சரிங்க. எந்த சாமிகிட்ட போக சொன்னாங்க?
இங்கே இங்கே வர சொன்னாங்க.
இந்த இடம் எப்படி இவங்க வந்து எப்படி வர சொன்னாங்க?
வந்து வந்து அங்கே நம்ம ஊருக்காரர் ஒருத்தர் இருக்காருங்க, நாய்க்கர்.
சரிங்க. அவரோட பேருங்க?
அவர் அப்பான்.
சரிங்க.
அப்பான்னு சொல்லிட்டு அவர் என்னாரு, அவர்கிட்ட போங்க, எங்கள் சொந்தக்காரர் தான் அப்படின்னாரு.
சரிங்க.
நான் ஒன்றும் போனதே இல்லை.
இப்போ இந்த இடத்துக்கு வர்றதுக்கு தடம் எப்படி இருந்து எப்படி வந்தீங்க?
சொன்னாருங்க, பாடி பீச்சுக்கு போ, எங்கள் பக்கத்தில் ஒரு திண்டு ஒன்று இருக்கும் போட்டிருப்பாங்க.
சரிங்க.
திண்டுக்கு பக்கத்தில் வடக்கு ரோடு போகும்.
சரி.
ரோட்லேயே ஓடினா கரெக்டாக கோயிலுக்கு கொண்டு போய் விடும்.
சரிங்க.
அங்கே வண்டிகள்லாம் நிறைய நிற்கும்.
சரிங்க.
அவர்கிட்ட போங்கன்னு சொல்லி.
என்னென்ன வண்டி நிற்குன்னு சொன்னாருங்க?
கார் நிற்கும், ஆட்டோ நிற்கும்னு சொன்னாங்க சாமி.
சரிங்க.
Car, auto, பைக்கு, இந்த மாதிரி குதிரை வந்து முன்னாடியே குதிரை தெரியும்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அப்புறம் அவர் வந்து இப்போது பேர் மகன் பார்த்துட்டு இருக்காரு.
சரிங்க.
அவர் நல்லா தான் பார்க்குறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அங்கே போனால் தான் நல்லா, வேறு எங்கே போனால் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
சரி, இங்கே வராதுக்கு முன்னாடி எங்கெங்கே வைத்தியம் பார்த்தீங்க? இந்த காலத்துக்கு
முன்னாடி ஹாஸ்பிட்டல் மாத்திரம் தான் சார்.
எந்த ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்க?
நான் அது பேர் தாமரை செல்வன் சார்.
யார்ட்டு?
தாமரை செல்வன்.
தாமரை செல்வன்ட்ட பார்த்தீங்க. எத்தனை தடவை அவர்கிட்ட போனீங்க?
சார், நான் எனக்கு சுகர் இருக்குன்னா நான் அவர்கிட்ட ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை போவேங்க, இல்லை 2 மாதத்துக்கு ஒரு தடவை போவேங்க.
சரிங்க. இப்போ இதுக்காக எத்தனை தடவை போனீங்க?
இருக்காங்க சார்.
இந்த புண்ணுக்காக?
புண்ணுக்காக போகவே இல்லை.
சரிங்க.
நம்ம கிட்ட மட்டும்தான் வந்திருக்கு.
சரிங்க. இல்லை, இந்த சுகருக்குனால உங்களுக்கு அந்த புண்ணு காயாதுங்க.
சரி.
சர்க்கரை இருந்தாவே புண்ணுக்கு ஆச்சு அப்படின்னா காயாது. அப்போ அந்த அவர்கிட்ட போய் நீங்கள் டேப்லெட் எடுத்திருப்பீங்கல்ல?
டேப்லெட் இப்போ சாப்பிட்டு இருக்கேன்.
அது எப்போ இருந்து எடுத்துட்டு இருக்கிறீங்க டேப்லெட்டு?
2001லேருந்து சாப்பிட்டேன்.
இல்லைங்க சாமி, இந்த புண்ணுக்காக வந்துட்டு ஆயில்மெண்ட்டோ அல்லது மருந்தோ
அது இல்லைங்க.
அதில் பண்ணல.
அது இதுவரைக்கும் இல்லைங்க.
சரிங்க. சரிங்க. இப்போ இங்கே எத்தனை நாள் உங்களை வர சொன்னாங்க?
சாமி 9 நாள் வர சொல்லிச்சுங்க.
ஞாயிற்றுக்கிழமை இல்லாமல் 9 நாள் வர சொல்லியிருக்காங்க.
சரிங்க. இது எத்தனாவது நாளுங்க?
இது 9வது நாள் சார்.
கடைசி நாள் இன்னைக்கு.
கடைசி நாள்.
சரிங்க. உங்களுக்கு இங்கே என்னென்ன உத்தரவு கொடுத்தாருங்க ஐயா?
ஐயா வந்து வேட்டி எடுத்து வர சொன்னாருங்க.
சரிங்க. எத்தனை வேட்டிங்க?
3 வேட்டி எடுத்து வர சொன்னாருங்க.
சரிங்க. அந்த வேட்டி வந்து 3 வேட்டிங்கிறத அவரே உத்தரவு சொன்னாருங்களா?
3 வேட்டி.
இல்லை நீங்கள் சொல்லி?
இல்லை இல்லைங்க, அவரே சொல்லி தான் எடுத்துகிட்டு வந்தாங்க.
அவர் என்ன சொன்னாருங்க?
3 வேட்டி அந்த சமாதிக்கு எடுத்துட்டு வர சொல்லி சொன்னார்.
அதாவது எழுதி ஏதாவது போட்டாங்களா? என்னென்ன எழுதி போட்டாங்க?
எழுதிலாம் போட்டேங்க சாமி.
என்ன ஃபஸ்ட்?
3 கலர்.
இல்லைங்க, வேட்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன எழுதுனாங்க?
நான் வந்து அவங்க கேட்டாங்க சாமி என்னைய, நீங்கள் எத்தனை வேஷ்டி எடுத்து வர்றீங்க அப்படின்னு சொல்லி.
என்ன கேட்டாங்க? சரிங்க.
அப்போது நீங்கள் நம்பர் சொல்லுங்கள். நான் வந்து முதல் வந்தோன்னா 3ன்னு சொன்னேன் சாமி.
சரிங்க.
ரெண்டாவது வந்து இன்னொரு நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னாங்க.
சரிங்க.
2ன்னு சொல்லி சொன்னேனுங்க.
சரிங்க.
மறுபடியும் இன்னொரு நம்பர் சொல்லுனாங்க, மறுபடியும் 2ன்னு சொல்லி சொன்னேனுங்க.
சரிங்க.
அப்புறம் என்ன ஆச்சுங்க, நீங்கள் வந்து எழுதி போட சொல்லி சொன்னீங்க.
சரிங்க.
அந்த பொண்ணு வந்து எழுதி போட்டோன்னே உங்களுக்கு அதில் வந்து 3 வேஷ்டின்னு வந்துச்சுங்க.
சரிங்க.
அந்த 3 வேஷ்டி மாத்திரம் நீங்கள் எடுத்து வான்னு சொல்லி சொன்னீங்க.
இப்போ இந்த வேட்டி சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எழுத சொல்லியிருப்பாங்களா? உங்களோட உடையில என்னென்ன உடை எழுதுனீங்க?
அந்த உடை என்ன உடை போடுவீங்கன்னு கேட்டேங்க சாமி.
ஆ.
நான் வந்து மெயினாக வந்து வெள்ளை வேஷ்டி கட்டுவேன்.
ஆ.
ரெண்டாவது வந்து இப்போ தான் தற்சமயம் லிங்கி வேஷ்டி கட்டிகிட்டு இருக்கேன்.
ம்.
மூணாவது வந்து சட்டுன்னு சொல்லி சொன்னேனுங்க.
ம்.
மூணோட அதோட எழுதி போட்டோங்க.
ம்.
போட்டோன்னா உங்களுக்கு 3 வேஷ்டின்னு வந்துச்சு.
வேட்டி மட்டும் வந்துச்சு.
ஆமாம், அதெல்லாம்
சட்டையோ வரல. சரி. இப்போ இங்கே ஐயாட்ட வந்த பின்னாடி உங்களோட அனுபவங்கள் என்னென்ன ஏற்பட்டிருக்கு?
ஐயா கிட்ட வந்த முன்னாடி இப்போ அனுபவம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னாங்க, நான் வந்து நல்லா தூங்குறேங்க.
உங்கள் மாதிரி ரொம்ப பேர் பாதிச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லுங்க.
இப்போ கொஞ்சம் தூங்குறேங்க. என்னங்க சார்?
உங்கள் மாதிரி ரொம்ப பேர் பாதிச்சிருக்காங்கல்ல இந்த பூலோகத்தில்.
அவைகளுக்கு வந்து நான் அட்வைஸ் பண்ணியிருக்கேன் சாமி. என்ன பண்ணிக்க, இங்கே போங்க, நீங்கள் எந்த பொண்ணாக இருந்தாலும் அங்கே ஆற்றிடுவாங்க.
சரி. சரிங்க. சரிங்க.
அது சாமிக்கு நீங்கள் இந்த டைம் கொடுக்குறேன், அந்த டைமுக்கு நீங்கள் போனால் போதும் அப்படின்னு சொல்லி இருக்கிறேனுங்க.
சரிங்க. சரிங்க.
எனக்கு முன்னாடி இது வந்து பெரிய பிரிவிலமாக இருக்கும் இந்த கோயில்.
சரிங்க.
நிறைய பேர் நாங்கள் அங்கே போயிட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க சாமி. இதுதான் சொல்கிறேன், யார் கேட்டாலும் தான் சொல்கிறாங்க.
சரிங்க.
அங்கே போய் தான் எங்களுக்கு நல்லாச்சு, தன்னாசி பொங்கிட்ட போய் இதுதான் பெரிய பிரிவிலமான கோயில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சரிங்க. சரிங்க.
அந்த நம்பிக்கையில் எனக்கு சொன்னாங்க சார். நான் வந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க.
சரிங்க. சரிங்க.
முன்ன இப்போ ஒரு 60% உங்களுக்கு நல்லா இருக்குங்க.
60% பரவாயில்லைங்க.
ரெண்டாவது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நைட்டில் நிறைய தூங்க மாட்டேங்க ஜாஸ்தி.
சரிங்க.
இப்போ வந்து எனக்கு வந்து கொஞ்சம் தூக்கம் நல்லா வருதுங்க.
சரிங்க.
அது எந்த மாற்றம் இல்லைங்க.
இப்போ உங்கள் மாதிரி மக்கள் பாதிச்சிருக்காங்களா? அவங்களுக்கு நீங்கள் என்ன உங்களோட அனுபவம் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நான் வந்து இந்த மாதிரி அருள் வாங்கி போனீங்கன்னா இந்த மாதிரி சொல்லுவார், இது மாதிரி பண்ணுங்க.
என்ன சொல்லுவாருங்க?
அதாவது வந்து வைத்தியம் வந்து இப்போ இந்த வைத்தியம் பண்ணலான்னு சொல்லுவாருங்க.
சரி, என்ன வைத்தியம் பண்ணுவோன்னு சொல்லுவாருங்க?
அந்த எண்ணெய் கொடுப்பாரு, மந்திரம் சொல்லுவாருங்க.
சரிங்க. சரிங்க.
ரெண்டாவது நம்ம வந்து அந்த சமாதி ஜீவ சமாதியில் போய் தான் அங்கே தான் மந்திரிப்பார்.
சரிங்க.
இந்த இதுகெல்லாம் ஒன்றும் மந்திரம் தந்திரத்துக்கெல்லாம் அங்கே வேலை கிடையாது.
சரிங்க.
நேர்மையாக போனோம்னா நேர்மையாக பண்ணி கொடுப்பாரு.
சரிங்க.
பணம் வந்து வாங்குவாராங்க, பணம் 100 ரூபா காணிக்கை மாத்திரம் வாங்குவார்.
சரிங்க.
பாக்கி வந்து சிங்கத்துக்கிட்ட நீங்கள் என்ன வைக்கிறீங்க, பெரிய 20 ரூபாய்க்கு மேலே என்ன வைக்கிறீங்கன்னு கேட்டாருன்னா, நம்ம வந்து 20 ரூபாய்க்கு மேலே 30 ரூபா வைக்கலாம், இல்லை ஒரு 5 ரூபா சேர்த்து வைக்கலாம்.
சரிங்க.
அதுக்கு மேலே பெரியப்பட்ட 100 ரூபா கூட வைக்கலாம்.
சரிங்க. சரிங்க.
அங்கே போகிறது ஜாமி பூஜை பொருளை மாத்திரம் டெய்லி எடுத்து வர சொல்லுவார்.
என்னென்ன பொருள் கொண்டு வர சொல்லுவாங்க?
நான் சொல்லிட்டேங்க, இதுதானுங்க நவதானியம், இந்த மாதிரி மாவுங்க சாமி.
சரிங்க. சரிங்க.
இது வாழை.
சரிங்க.
வாழை குருத்துங்க.
சரிங்க.
இது பூ வெள்ளை அறுக்கலாம்.
சரிங்க.
செவ்வாய் அறுக்கலாங்க.
சரிங்க.
மஞ்சள்.
எருக்கலாங்களா அரளிங்களா?
அரளிங்க, அரளிங்க.
சரிங்க.
சாரிங்க. இது மஞ்சள்.
சரிங்க.
கறி.
சரிங்க.
இந்த மாதிரி அந்த சமாதிக்கு போகும்போது அதை கொண்டு போகணும்.
சரிங்க.
சாமி கிட்ட வரும்போது, அந்த சாமி கிட்ட வரும்போது பால், தயிர், இப்படிப்பட்ட தேங்காய் பழம் எடுத்துட்டு போகலாம்.
சரிங்க.
இல்லை சோளம் பத்தி, எண்ணெய், திரி, இது மெயினாக எடுத்துகிட்டு போனது தான் அவர் இது.
சரிங்க. சரி. சரிங்க.
பாக்கியெல்லாம் இது கேட்க மாட்டார்.
சரிங்க.
எண்ணெய் வந்து நம்ம காலை பொறுத்து என்ன இருக்கோ அதுக்கு வந்து எண்ணெய் வந்து அவர் வந்து இந்த 590லேருந்து 570, 540, 530 இது மாதிரி ஒரு ஐட்டங்களை குறைய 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 அதுக்கு தகுந்த மாதிரி வைத்தியம் பண்ணி சொல்லுவாங்க.
சரிங்க.
ஆமாம்.
சரி, வேறு என்ன உங்கள் மாதிரி பாதிச்சிருக்க மக்களுக்கு வேறு என்ன நீங்கள் அனுபவம் சொல்ல விரும்புகிறீங்க?
என்னமோ பாதிச்சிருக்கேன் என்ன சொல்கிறேன்னா, இங்கே வந்தால் எல்லாம் நல்லா இருன்னு ஒரு நம்பிக்கை சாமி.
சரி, சந்தோஷம்.
சரி.
அடுத்து உங்களை எப்போ வர சொல்லியிருக்காங்க? நீங்கள் ஏதாவது வேண்டியிருக்கீங்களா? அடுத்து உங்களுக்கு கணக்கு ஏதாவது இருக்கா?
நான் அதே சாமி ரெண்டு இதில் வேண்டியிருக்கேன். ஒன்றுன்னா ஒன்று இடம் விற்கணுங்க.
என்ன வேண்டியிருக்கீங்க? சரிங்க.
ரெண்டாவது வந்து காட்டில் போர் வந்து போடணுங்க.
சரிங்க.
மூணாவது வந்து நான் இது வரைக்கும் கான்ட்ராக்ட் பண்ணிட்டு இருந்தேனுங்க.
சரிங்க.
இப்போ இந்த கீழே விழுந்ததுலேருந்துங்க இப்போ இந்த 2 வருஷம் எனக்கு அந்த தொழில் இல்லைங்க.
சரி, கான்ட்ராக்ட் தொழில் இல்லை.
கான்ட்ராக்ட் தொழில் இல்லை. இந்த மூணு நான் பில்டிங் கான்ட்ராக்ட் நிறைய பண்ணிட்டு இருந்துருக்கேங்க.
சரி. என்ன கான்ட்ராக்ட் தொழிலுங்க? சரி, சரிங்க. சரிங்க.
நான் இப்போ இந்த 2 வருஷம் தான் அது இல்லைங்க.
சரிங்க.
சரி, இது வந்து 3 நிறைவேற்றி பண்ணுவார்னு ரொம்ப நம்பிக்கையோடு வந்துருக்கேங்க.
சரி, உங்களுக்கு ஒன்று உங்களோட வேண்டுதல் நிறைவேறுங்க.
சரி.
ஐயாவையும் சமாதியையும் நல்லா வேண்டிக்கோங்க.
சரி.
சரி, நன்றிங்க.